குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் குருதேவாய வித்மஹே பரபிரம்மாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 30. நாமதாரகன் சித்த முனிவரை பார்த்து, ஐயா, ஸ்ரீகுருவின் மகிமைகளை உங்களால் கேட்டு நான் பரவசமடைந்தேன். மேலும் என்ன நடந்தது என்று கூறுங்கள், கேட்க ஆவலாக உள்ளது என்றார். நாமதாரகா, குருவின் மகிமைகளை முழுமையாக என்னால் சொல்ல முடியாது. என்னால் முடிந்ததை கூறுகிறேன், கேள். ஸ்ரீகுரு மனித உருவத்தில் இருந்தாலும் அவர் மும்மூர்த்திகளின் அவதாரம் என்று அவர் லீலைகள் மூலமாக தெரிந்து கொண்டு வெகு தூரத்திலிருந்து மக்கள் வரத் தொடங்கினார்கள். அவரை சேவித்து பிள்ளைகள் இல்லாதவர்கள் பிள்ளைகளையும், ஏழைகள் செல்வத்தையும், வியாதியஸ்தர்கள் ஆரோக்கியத்தையும் பெற்றார்கள். அங்கே நடந்த ஓர் லீலையை சொல்கிறேன், கேள். மகூரம் என்ற பட்டினத்தில் கோபிநாதன் என்ற செல்வமிக்க பிராமணர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு எத்தனையோ பிள்ளைகள் பிறந்து இறந்து போனார்கள். அப்பொழுது அந்த தம்பதிகள் நீண்ட ஆயுள் உள்ள பிள்ளை பிறக்க வேண்டும் என்று தத்தாத்ரேயரை ஆராதனை செய்தார்கள். அதன் காரணமாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். அவனுக்கு தத்தாத்ரேயர் என்று பெயர் வைத்து அவனுடன் சந்தோஷமாக இருந்தார்கள். அவனுக்கு 5 வயது வந்தவுடன் உபநயனம் செய்தார்கள். 12வது வயதில் சாவித்திரி என்ற அழகான பெண்ணுடன் திருமணம் செய்தார்கள். புது தம்பதிகள் இருவரும் ரதி மன்மதனை போல் இருந்து இல்வாழ்க்கையில் மிக சந்தோஷமாக எப்பொழுதும் பிரியாமல் ஒன்றாக இருந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். விதிவசத்தினால் அவனுக்கு 26வது வயதில் காச நோய் வந்து அவதிப்பட்டான். அவனுக்கு எத்தனையோ வைத்தியர்களிடம் வைத்தியம் செய்தாலும் வியாதி குறையவில்லை. நாளடைவில் அவனுக்கு சாப்பாடு சாப்பிட முடியவில்லை. அவன் மனைவி அவனுக்கு எல்லா பணிவிடைகளை செய்து கொண்டு தன் கணவன் என்ன சாப்பிடுகிறானோ அவளும் அவ்வளவேதான் சாப்பிடலானாள். நாளுக்கு நாள் அவனுடைய வியாதி அதிகரித்துக் கொண்டே இருந்தது. கணவன் சாப்பிடாமல் இருந்ததினால் உடல் நலிந்து கொண்டே போயிற்று. அவளும் கணவன் போல் சாப்பிடாமல் இருந்ததினால் அவள் உடலும் நலிந்து போயிற்று. தாய் தந்தையர்கள் ஊரார் சொன்ன யாகங்கள், ஹோமங்கள், பூஜைகள் அத்தனையும் செய்தும் அவன் வியாதி குணமடையவில்லை. அப்பொழுது அவர்கள் தத்தாத்ரேயரிடம், சுவாமி, உங்களை பூஜித்து பெற்ற இந்த செல்வம் கூட அழிந்து போகிறது. இது உங்களுக்கு நியாயமா? நாங்கள் செய்த பூஜையெல்லாம் என்னவாயிற்று என்று மனம் உருகி மன்றாடினார்கள். இதை கேட்ட தத்தாத்ரேயர், நீங்கள் என்னை பற்றி வேதனைப்படுவதினால் என்ன பயன்? முன் ஜென்மத்தில் உங்களுக்கு எவ்வளவு கடன் பட்டிருக்கிறேனோ அதுவரையில் தான் நான் வாழ முடியும். என் தாய் கொடுத்த பாலின் கடனை கூட நான் தீர்க்கவில்லை.
உங்களுக்கு வேதனை தருவதற்காகத்தான் நான் பிறந்தேன். பெற்றோர்களுக்கு என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. நான் செய்த பாக்கியம் அவ்வளவுதான் என்று வேதனைப்பட்டு மனைவியிடம், கண்மணியே, எனக்காக வீணாய் நீ துன்பப்படுகிறாய். என் வாழ்வு முடியும் தருவாயில் இருக்கிறது. முற்பிறவியில் நான் உனக்கு எதிரி போலிருக்கிறது. ஆதலால் இப்பிறவியில் உன்னை துன்பப்படுத்தி இருக்கிறேன். நான் இறந்த பிறகு நீ என் வீட்டிலேயே இருந்தால் என் பெற்றோர்கள் உன்னை தன் மகளாக நினைத்து காப்பாற்றுவார்கள். இங்கே இருப்பது விருப்பமில்லை என்றால் உன் பிறந்த வீட்டிற்கு போகலாம். என்னை திருமணம் செய்ததினால் உன் வாழ்க்கை, அழகு, சௌபாக்கியம் எல்லாம் வீணாயிற்று என்று கூறினான். அதை கேட்ட சாவித்ரி, சுவாமி, நீங்கள் என்னை விட்டு போவீர்களா? உங்களை தவிர வேறு யார் எனக்கு கதி? கணவன்தான் பெண்ணிற்கு எல்லாம் ஆவார், பெற்றோர் அல்ல. உங்களை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன். இதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை என்று கூறினாள். இதை கேட்ட அந்த வயோதிக பெற்றோர்கள் மிக துன்பப்பட்டு அழத் தொடங்கினார்கள். அதை பார்த்த சாவித்திரி அவர்களிடம், நீங்களே இப்படி அழுதால் நான் என்ன செய்வது? எங்களுக்கு ஆறுதல் கூற வேண்டியவர்கள் நீங்கள்தானே. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் பிள்ளைக்கு ஒன்றுமே ஆகாது. அவர் வியாதியில் இருந்து குணமாகி நன்றாக இருப்பார். கந்தர்வ நகரத்தில் தத்தாத்ரேயர் நரசிம்ம சரஸ்வதி என்ற அவதாரத்தில் அங்கு இருந்து மகிமைகள் செய்து கொண்டு மக்களுக்கு நன்மைகள் செய்து வருகிறாராம். உங்கள் பிள்ளையை அங்கு கொண்டு சென்று அவரிடம் ஆசி பெற்று இவர் வியாதியை குணப்படுத்தி அழைத்து வருகிறேன். என் நம்பிக்கை வீண் போகாது. என் இந்த வேண்டுகோளை மறுக்காதீர்கள் என்று வேண்டினாள். எப்படியாவது தங்கள் மகனுக்கு குணமானால் போதும் என்ற நினைப்போடு அதற்கு சம்மதித்தார்கள். அப்பொழுது அவனுக்கு நிறைய மெத்தைகள் போட்டு ஒரு பல்லக்கில் அமர வைத்து சில வேலையாட்களுடன் நிறைய பணத்துடன் புறப்பட்டாள். பெற்றோர்கள் தத்தாத்ரேயரை வணங்கி மருமகளையும் மகனையும் ஆசீர்வதித்து வழி அனுப்பினார்கள். அவள் தன் கணவருக்கு வியாதியினால் அவதி அதிகமாகாமல் இருக்க பல்லக்கை மெதுவாக கொண்டு செல்லலானாள். அப்படி 3 நாட்கள் பயணம் செய்து கந்தர்வபுரத்தின் அருகில் வந்து பல்லக்கை ஓரிடத்தில் இறக்கி வைத்து ஸ்ரீகுரு எங்கு இருக்கிறார் என்று கண்டறிய ஊருக்குள் சென்று அங்குள்ளவரை ஸ்ரீகுரு எங்கே இருக்கிறார் என்று கேட்டு அவர் அனுஷ்டானத்திற்கு சங்கமத்திற்கு சென்றிருக்கிறார் என்று தெரிந்து கொண்டு பல்லக்கிடம் வந்தார். 3 நாட்கள் பயணம் செய்ததினால் அவனுடைய வியாதி அதிகமாகி அவன் இறந்து விட்டான். இதை பார்த்த சாவித்திரி அதிர்ச்சி அடைந்து மார்பில் அடித்துக் கொண்டு அழ ஆரம்பித்தாள். என் உயிருக்கு இணையான பதியே, என் கதி இப்படி ஆயிற்றே. பூஜை செய்வதற்காக கோவிலுக்கு சென்றால் கோவில் இடிந்து விழுந்து இறந்தது போல், தாகத்தை தீர்க்க அருவிக்கு சென்றால் அங்கே முதலை விழுங்கியது போல் ஆயிற்றே. ஸ்ரீகுருவே, உன் பக்தரான என் கணவரின் உயிரை காப்பாற்ற உங்களிடம் வந்தால் அது வீணாகி அவர் இறந்து விட்டார். அவர் பெற்றோர்களின் கடைசி பார்வையும் இல்லாமல் அவர் இறந்து விட்டார். அவர்களுக்கு நான் என்ன பதில் கூறுவேன் என்று அழுது கொண்டிருந்தாள்.
அதை பார்த்த சில பெண்கள் அவளிடம் வந்து அவளை தேற்றி, அம்மா, நீ இப்படி அழுது என்ன லாபம்? கர்மாவை தப்பிக்க யாரால் முடியும் என்று பலவிதமாக ஆறுதல் சொன்னார்கள். ஆனாலும் அவளால் துக்கத்தை நிறுத்த முடியாமல் மேலும் இங்கே ஸ்ரீகுரு இருக்கிறார், அவர் என் கணவரின் வியாதியை குணப்படுத்துவார் என்று நினைத்து வந்தோம். இப்பொழுது எனக்கு யார்தான் கதி? என் கணவரை விட்டு என்னால் எப்படி இருக்க முடியும்? நான் சிறு வயதிலிருந்து உமாசங்கரரை பூஜித்தேன். திருமணமான பிறகு சுமங்கலியாக இருக்க கௌரி பூஜையை செய்தேன். என் மாங்கல்யம் நீடூழி நிலைக்க யார் சொன்ன விரதங்களெல்லாம் செய்தேன். நான் செய்த பூஜைகள் விரதங்கள் எல்லாம் வீணாயிற்றே. அந்த கௌரி தேவிக்கு என் மேல் ஏன் இந்த கோபம்? என் மாங்கல்யத்தை பறித்தாளே. நான் செய்த புண்ணியமெல்லாம் என்னவாயிற்று? என் கணவர் எல்லோரை விட மேலானவர், அவர்தான் என் உயிர். என்ன செய்வேன் என்று பல பல விதமாய் துக்கித்துக் கொண்டிருந்தாள். மேலும் பிணத்தின் மேல் விழுந்து இந்த செய்தியை கேட்டவுடனே வயதான உன் பெற்றோர்கள் இறந்து விடுவார்களே, இதனால் நான் 3 பேரை கொன்றது போல் ஆயிற்றே. நான் இப்பொழுது அவர்களுக்கு என் முகத்தை எப்படி காண்பிப்பேன்? ஆகையால் நானும் உங்கள் கூடவே வந்து விடுகிறேன் என்று கடும் சோகத்துடன் அழுது கொண்டே இருந்தாள். அந்த நேரத்தில் கழுத்தில் ருத்ராட்சைகளுடன் கையில் சூலம், உடல் முழுவதும் விபூதி பூசிக்கொண்ட ஓர் சித்த புருஷர் அங்கு வந்து அவளிடம் இப்படி சொல்லலானார். உண்மையாக நீ யார்? இவன் யார்? எங்கிருந்து வந்தீர்கள்? நதி ஓட்டத்தில் எங்கிருந்தோ வந்து சேரும் மரங்களைப் போல மனிதர்கள் இந்த பூமியில் சேருகிறார்கள். அவை மீண்டும் பிரிவது போல் பிரிந்து விடுகிறார்கள். பறவைகள் பகலெல்லாம் திரிந்து மாலையானவுடனே தன் கூண்டுக்கு போய் சேர்வது போல் நேரம் முடிந்தவுடன் உயிர்கள் எங்கிருந்து வந்ததோ அங்கே போகின்றன. நீர்க்குமிழிகள் போல் இந்த உடல்கள் வந்து சிறிது நேரம் இருந்து அழிந்து விடுகின்றன. பிறப்பவன் இறப்பவன் அவைகளில் எங்கே இருக்கின்றான்? மாயையினால் இங்குள்ள உயிர்களை என்னுடையது, என்னைச் சேர்ந்தவர்கள் என்று நினைப்பது ஒரு பிரம்மை. இதை தெரிந்து கொள்ளாமல் இந்த உடலை பெறுகிறான். கர்மா மற்றும் 3 குணங்களால் சுகமும் துக்கமும் ஏற்படுகின்றன. குணங்கள் என்பதை மாயையினால் இருப்பது போல் தெரியுமே தவிர உண்மையாக அவை இல்லை. 3 குணங்கள் பெற்றது மாயை தவிர ஆத்மா கிடையாது. பிறப்பு இறப்பு என்ற விகாரங்கள் இல்லாத ஆத்மாவுக்கு 3 குணங்களுடன் எந்த சம்பந்தமும் கிடையாது. மரணம் என்பாயா? அது பெரும் ஆயுள் இருக்கும் தேவர்கள் கூட கல்பம் முடிவில் அழிந்து போகக்கூடியவர்களே. இனி மனிதர்கள் காலத்தினால் பிறந்து கர்மாவால் பிணைந்த இந்த உடல் எப்படி நிலையாயிருக்க முடியும்? மரணம் என்பது பிறந்த நாள் முதலே நிழலை போல் உயிரினங்களை தொடர்ந்தே இருக்கும். அவையின் கர்மாவுக்கேற்ப இவ்வுலகத்தின் கடனை முடித்தவுடனே இறந்துவிடும். காலத்திற்கும் கர்மாவுக்கும் முக்குணங்களுக்கும் உட்பட்ட இந்த பூத உடல் பிறந்ததற்கு சந்தோஷம் அடைவதும் இறந்ததற்கு அழுவதும் உகந்ததல்ல.
பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் இருக்கும் காலத்தில் அவனவன் கர்மாவுக்கேற்ப சுகத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டுமே தவிர அதை மாற்ற யாராலும் முடியாது. சில பரிகாரங்களால் செய்த கர்மாவின் தவிப்பை குறைக்க முடியுமே தவிர காலத்தின் கோலத்தை நிறுத்த முடியாது. உங்களின் இந்த உறவு உண்மை என்னவென்றால், முற்பிறவியில் உனக்கு யாரோடு என்ன உறவு, வரும் பிறவியில் என்ன உறவு சொல்ல முடியுமா? இதை தெரிந்து கொள்ளாமல் வீணாக நீ வேதனைப்படுவது ஏன்? இப்படி அழியக்கூடிய இந்த தோல் பொம்மைகளுக்காகவா நீ வேதனைப்படுகிறாய்? ஆதலால் இனியாவது உன் சோகத்தை கட்டுப்படுத்தி பிறப்பு இறப்பு என்ற இந்த சுழலிலிருந்து விடுபடுவதற்கு முயற்சி செய் என்றார். அதை கேட்ட சாவித்ரி தன்னை தேற்றிக்கொண்டு, ஐயா, எனக்கு இந்த சுழலிலிருந்து மீள்வதற்கு தக்க மார்க்கத்தை தெரிவியுங்கள், நீங்கள் கூறியபடியே செய்கிறேன் என்று வேண்டினாள். அவதூத சிந்தன. ஸ்ரீ குருதேவ தத்தா.